Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு பணம் நம்மளுக்கு சீக்கிரமா கொண்டு வர ஒரு ஏஞ்சல்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்பிரிட் கைடுன்னு சொல்லலாம். அந்த ஸ்பிரிட் கைடை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இதை பத்தின ஒரு பதிவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த அபண்டன்ஸ், செல்வ செழிப்பு வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிட் கைடு யாருன்னு பார்த்தீங்கன்னா நித்திகா. நித்திகா பணம் வழங்கும் ஒரு தேவதை. நம்மளுக்கு எவ்வளோலாம் பண தேவையோ, பண நெருக்கடி இருக்கோ, இல்லை பணம் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 10,000 ரூபாய் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அதை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது வந்து நம்மளுக்கு நித்திகா. இப்போ நித்திகாவை எப்படி நம்ம அழைப்போம் அப்படின்னா, சுவாமி படத்தை பார்ப்போம் இல்லையா? சுவாமி படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டே இருப்போம். அவங்க கண்ணில் நம்மளுக்கு வந்து எனக்கு இது பண்ணி கொடு, இல்லை வேண்டும், இல்லை ஒரு சிலையை பார்த்தோம், அந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரியான ஏஞ்சல்ஸ்க்கு சில வடிவங்கள் உண்டு. இந்த வடிவத்தை நம்ம சிஜில் அப்படின்னு சொல்றோம், சரியா? இப்போ இந்த சிஜிலின் பெயர் நம்ம இதுக்கு நித்திகா ஏஞ்சலோட சிஜில்னு. ஸோ இந்த சிஜிலை நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்படிதான் இருக்கும் இந்த சிஜில். பணம்ங்கிறதுனால நம்ம பச்சை கலர்ல போடுறோம், சரியா? அப்போ இந்த சிஜிலை வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் பார்த்துக்கிட்டே வந்து நித்திகாவை அழைத்தல். இதைத்தான் நம்ம இங்கிலீஷ்ல invoking spirit guide, invoking a காடஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தேவதையை அழைத்தல், இல்ல உயிர்ப்பித்தல். இப்போ இந்த கார்டை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணி வச்சிருப்போம். இந்த கார்டில் இருக்க இந்த சிஜில சும்மா இப்படி பார்த்துட்டே இருந்துட்டு, நித்திகா நான் உன்னை அழைக்கிறேன், அப்படி நித்திகா நான் உன்னை அழைக்கிறேன், நித்திகா நான் உன்னை அழைக்கிறேன்னு ஒரு 3 முறை சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த சிஜிலை பார்த்துட்டு நீங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு பண நெருக்கடி இருக்கு, எனக்காக இப்போ தேவதைகளும் ஏஞ்சல்ஸ் இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய அடிமை கிடையாது. அதனால நம்ம வந்து ஆர்டர் கட்டளையிடக்கூடாது. ஆனால் இவர்கள் கிட்ட நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். பட் நித்திகா ஏஞ்சல் கிட்ட கட்டளையிட்டாலும் கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு மென்மையான ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. கட்டளையிட்டாலே இல்லை வற்புறுத்தினாலோ ஐயோ பாவம் என் குழந்தை கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த நித்திகா. அப்போ இந்த நித்திகா ஏஞ்சலை நம்ம 3 முறை கூப்பிட்டுக்கிட்டு எனக்கு இவ்வளோ பணம் தேவை அப்படின்னு சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவை வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நித்திகா எனக்கு வந்து நான் உனக்கு கட்டளை இடுறேன், அப்படி இல்லைன்னா நான் உன்னை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, எனக்கு வந்து 10,000 ரூபாய் தேவைப்படுது, அது கொண்டு வந்து கொடு, நீ செய்யக்கூடிய இந்த உதவிக்கு நன்றின்னு சொல்லிட்டு நீ இப்படி எனக்கு உதவி செய்தால் உன் பெருமையை நான் 4 பேருக்கு சொல்றேன், உன் புகழை நான் பரப்புறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். ஓகே, ஸோ இந்த சிஜில கார்டை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பணத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு தேவதை, தேவதை ஸ்பிரிட் கைட் என்ன அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த தேவதையை நம்ம வந்து இன்வோக் பண்ணி, அதாவது அழைத்து இந்த கார்டுல எல்லாம் மெருகேற்றி எனர்ஜைஸ் பண்ணி நம்ம இதை கூப்பிட போகிறோம். இதை வந்து டெய்லியே இந்த கார்டு சும்மா உங்கள் பர்ஸில் பேக்கில் கூட வச்சுக்கலாம், இல்லை பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் இந்த கார்டை இருக்கிற சிம்பிளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அந்த நித்திகா ஏஞ்சல் கிட்ட சொல்லலாம். ஸோ நித்திகா நித்திகா நம்ம கூப்பிடும்போதே அந்த நித்திகா ஏஞ்சல் வந்துடும். இப்போவே நம்ம இது வீடியோ பேசும்போதே அதனோட எனர்ஜி எனக்கு ஃபீல் ஆக போகுது. அந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ பண தேவை இருக்குது, எனக்கு இவ்வளோ பண நெருக்கடி இருக்குது, எனக்கு இவ்வளோ சேல்ஸ் பண்ணி கொடு, எனக்கு இவ்வளோ பணம் வந்து வர மாதிரி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும். இவ வந்து நம்மளுக்கு எல்லாமான விஷயமும் பண்ணி தரக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த ஸ்பிரிட் கைட். இப்போ ரீசன்ட் டேஸில் நிறைய இவர்களை பற்றி கேள்விப்பட்டு நிறைய பேர் இவர்கிட்ட வேண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு. நம்மளுமே நிறைய மணி மந்த்ரா கிளாஸஸில் நித்திகாவை இன்வோக் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரியான கிளாஸ்க்கு பிரிண்ட் பண்ணது தான் இந்த கார்டு. ஸோ நீங்கள் இதில் இன்வோக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எப்போல்லாம் தேவையோ கூப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கான பண தேவையை நிறைவேற்றி கொடுப்பவள்.